வணக்கம் நண்பர்களே, RK DTH service YouTube channel தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஷ் டிவியை ஒரு நியூ கனெக்ஷனாக வாங்குறீங்க அப்படின்னா என்ன அமௌண்ட் வரும், எத்தனை மந்த்து ஃப்ரீ இருக்குன்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நியூ கனெக்ஷன் ஏதாவது தேவைப்படாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலமாக புக் பண்ணுறோம், நம்ம கொரியர் மூலமாக புக் பண்ணுறோம். உங்களுக்கு டிடிஎஸ் சம்மந்தமாக எதனா கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் என்னோட கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் நான் சொல்லிடுறேன். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். டிஷ் டிவி நான் சொல்லவே தேவையில்ல. ஆரம்பத்தில் டிடிஹெச் வந்த புதுசில் டிஷ் டிவி தான் ஒரு பிராண்டடாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் மற்ற நெட்வொர்க் கொண்டு வர ஆரம்பித்தாங்க. இப்போ இருக்க டிஷ் டிவியில் என்ன பிளான் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் ரெண்டு பிளான் இருக்குது. ஒரு நியூ கனெக்ஷனாக வாங்குறீங்க அப்படின்னா ஒன்று நார்மல் பேக், ஹெச்டி பேக்கு. இப்போ நார்மல் பேக்குக்கு ஹெச்டி பேக்கும் ஒன்றும் பெருசாக வித்தியாசம் கிடையாது. அதனால் ஹெச்டி பிளானை தான் போட்டு தராங்க. சரி, இந்த ஹெச்டி பிளானில் எத்தனை தமிழ் சேனல் வரும், என்ன ஸ்போர்ட்ஸ் வருதுன்னு கேட்டிங்க அப்படின்னா, இதில் 50 தமிழ் சேனல் வருது. கிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 6 வருது, ஸ்போர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 5 வருது. இந்த 50 தமிழ் சேனலில் 7 ஹெச்டியோட கொடுக்குறாங்க. அதாவது Sun TV, K TV, Sun Music, Vijay TV, Zee Tamil, Vijay super HD, Star Sports Tamil, இந்த 7மே ஹெச்டியில் வருது. மீதி எல்லாமே நார்மலில் வருது. வீடியோக்கான டிடிஹெச்சை பொறுத்தளவுக்கு ராஜ் குரூப் வராது. இதில் வரும். ஆனால் இதில் என்ன ஒன்றா மெகா குரூப் வராது. மெகா குரூப்பை தனியாக ஆட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரி, இந்த 6 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ ஈஸி பண்ணணும் அப்படின்னா, இந்த பேக்கேஜே கண்டினியூ பண்ணுறீங்க அப்படின்னா மந்த்லி உங்களுக்கு 325 ரூபாய்க்கு வரும். இதோட சேனல் நம்பர் எதில் ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா 2058 ஸ்டார்ட் ஆகும். அதாவது 2858 இந்த நம்பர் தான் தமிழ் லாங்குவேஜ் ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? இந்த பாக்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கொரியர் மூலமாக புக் பண்ணுறோம், ஆன்லைன் மூலமாக புக் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.